இராணுவம் நிலை கொண்டிருக்கின்ற இந்த கோப்பாய் இராணுவ வரலாற்று கடமையை என்று கட்டங்கட்டமாக.
மாவீரர் வாரத்தினுடைய ஐந்தாவது நாள் நிற்கக்கூடியது கோப்பாய் பகுதி. கண்ணு கட்டிய தூரம் முழுவதுமே நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். சிவப்பு மஞ்சள் கொடிகளால் அலங்கரிக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த வீதிகள், சிவப்பு மஞ்சள் கொடிகளாலே நிறைந்திருக்கக்கூடிய அந்த காட்சியை பார்க்குறீங்கள். கோப்பாய் துயிலும் இல்லம் அமைந்திருக்கக்கூடிய பகுதி, அங்கே இருக்கக்கூடிய அந்த இராணுவ முகாம், அங்கே இராணுவத்தினர் நிலை கொண்டிருக்கக்கூடிய அந்த இடத்துல தான் துயிலும் இல்லம் இருக்கின்றது. அங்கேதான் மாவீரர்களுடைய வித்துடல்கள் புடக் புதைக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த இடம், நடுகல்கள் இருக்கக்கூடிய இடம். இங்கே நீங்கள் பார்க்கலாம். இதிலே இராணுவ முகாமினுடைய அந்த அடையாளம் பொறிக்கப்பட்டிருக்கக்கூடிய இடம். இந்த இடத்திற்கு முன்னாலே இருக்கக்கூடிய பகுதியில் தான் இப்பொழுது இங்கே நினைவேந்தல்கள் இடம்பெற்றுக் கொண்டிருப்பது வந்து பலரும் அறிந்த விஷயம். கோப்பாயில் கோப்பாய் மாவீரர் துயிலும் இல்லத்தில். அப்படியாக நாங்கள் இன்றைய நாளில் இந்த இடத்துல ஒரு புதிய முயற்சி, ஒரு புதிய ஆரம்பம், ஒரு வரலாற்று நிகழ்வு ஒன்று இந்த இடத்துல இடம்பெறுகிறது. என்ன விஷயம் என்று பார்த்தீங்கன்னா, வழமையாகவே நான் ஆரம்ப நாளில் இங்கே காணொலி பதிவேற்றியிருந்தேன் இது சம்பந்தமாக. இன்றைய நாளில் புதிதாக இங்கே திறக்கப்படக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த இப்பொழுது இராணுவம் அங்கே நிலை கொண்டிருக்கக்கூடிய பகுதியிலே இருக்கக்கூடிய மாவீரர் நினைவாலயத்திலே இருக்கக்கூடிய அந்த மாவீரர்களுக்கான நினைவிடமாக ஒரு புதிய இடமாக இந்த இடத்துல கோப்பாய் மாவீரர் துயிலும் இல்லத்தில் விதைக்கப்பட்ட வித்துக்கள் என்று சொல்லக்கூடிய ஒரு இடம் இன்றைய நாளில் இங்கே திறந்து வைக்கப்பட போயின ப படப்போகுது. உள்ளுக்கு என்னென்ன விஷயம் இருக்குன்றதை வந்து நாங்கள் தொடர்ந்து பார்க்கலாம். நிறைந்த மக்கள் தொடர்ச்சியாக இந்த இடங்களுக்கு வந்து அவர்களுக்குரிய அந்த அஞ்சலிகளை செலுத்தி கொண்டு போகிறதை வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. மாலை வேளையிலே தினமும் இந்த இராணுவ முகாமுக்கு முன்னாலே இருக்கக்கூடிய இடத்துல வந்து விளக்கு ஏற்றுவார்கள். நினைவு அஞ்சலி விளக்கு ஏற்றப்பட்டு யாராவது ஒரு மாவீரருடைய பெற்றார் இந்த விளக்கினை ஏற்றி வைப்பார்கள். அந்த இந்த விளக்கை ஏற்றி வைத்து இந்த இடத்துல மலர் மாலை எல்லாம் போ மலர்கள் தூவி அஞ்சலி செலுத்தியதன் பின்னர் தான் அங்கே தனியாக ஒதுக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த இன்னொரு பிறிதொரு வளவிலே வந்து அந்த நிகழ்வுகள் வந்து நடைபெறும், அஞ்சலிகள் வந்து இடம்பெறும். அப்படியாக இன்றைய நாளிலையும் இந்த இராணுவம் இருக்கக்கூடிய இந்த பகுதிக்கு முன்னாலே வந்து இந்த அஞ்சலிக்கான தீபம் ஏற்றப்பட போகின்றது.
தமிழ் தேசிய மாவீரர் எழுச்சி வாரத்தின் ஐந்தாவது நாள் நினைவேந்தல். இல்லத்தில் உறங்கிய மாவீரர்கள் செல்வங்களை நினைவு கூர்ந்து தீபமேற்றி அஞ்சலி செலுத்தப்படும்.
வணக்கம் ஐயா.
வணக்கம்.
இன்றைய நாளில் இந்த கோப்பாய் பிரதேசத்தில் வந்து ஒரு அடுத்த கட்ட நகர்வு மாதிரியான ஒரு ஏற்பாடு செய்திருக்கீங்க. இன்றைய நாள் இங்கே நடக்க இருக்கிற விஷயம் என்ன?
ஒரு வரலாற்று கடமையை தமிழர்கள் செய்வதற்கு மாவீரர் தின எழுச்சி நாளிலே அதற்கான ஆயத்தங்களை நினைவேந்தல் ஏற்பாட்டுக்குழு தற்போது செய்து கொண்டிருக்கின்றது. நவம்பர் இருபத்தோராம் தேதி ஆரம்பமாகிய ஆரம்ப மாவீரர் நாள் இன்று எழுச்சி பெற்று மக்கள் அனைவரையும் ஒரு திரட்சியாக கொண்டு வரக்கூடிய ஏற்பாடுகளை தமிழர் தாய பகுதியெங்கும் வாழுகின்ற மக்கள் அனைவரும் ஒன்று திரண்டு மாவீரர் நிகழ்விலே பங்கு பெற்றுகின்ற அந்த நிகழ்வு நவம்பர் இருபத்தேழாம் தேதி ஆரம்பமாக இருக்கின்ற அந்த நேரத்திலே இந்த கோப்பாய் மாவீரர் துயிலும் இல்லமானது ஒரு வரலாற்றிலே முக்கியமான இடத்தை வகிக்கின்றது. முதன் முதலாக களம் கண்ட போராளிகள் மாவீரராகிய அந்த வேளையிலே அவர்களை ஆரம்ப காலத்திலே தகனம் செய்யப்பட்டார்கள். அந்த இடத்திலே இங்கே யாழ்குடாவிலே மாவீரராகியவர்கள் இங்கே எடுத்து வரப்பட்டு ஒரு தோட்டக்காணியாக இருந்த இடம் இந்த மாவீரர் துயிலும் இல்லம். ஒரு எண்பத்தி நான் அறிய எண்பத்தி ஆறு எண்பத்தேழு காலப்பகுதியிலே இருந்து தொண்ணூற்றி ஐந்து ஆண்டு வரையிலே இந்த மாவீரர் துயிலும் இல்லம் மிகவும் சிறப்பான முறையிலே கட்டியமைக்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து அனைத்து பகுதிகளிலே களமாடி வீரச்சாவை அடைகின்ற அத்தனை மாவீரர்களையும் இங்கே கொண்டு வந்து விதைத்தார்கள். அதற்கு பிறகு படிப்படியாக தமிழர் தாயகமெங்கும் முக்கியமான இடங்களிலே அவ்வப்போது காணிகளை பெற்று மாவீரர் துயிலங்கள் அமைக்கப்பட்டது. இது ஒரு வரலாறாக இருந்தாலும் கோப்பாய் மாவீரர் துயிலம் இல்லம் என்று சொன்னால் முதன்மையாக இடம்பெறுவதிலே எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. இன்று அந்த இடத்திலே தான் இப்போ நான்கு ஆண்டுகளாக அல்லது ஐந்து ஆண்டுகளாக நினைவேந்தல் ஏற்பாட்டுக்குழு ஒன்றை அமைத்து இன்று இராணுவம் நிலை கொண்டிருக்கின்ற இந்த கோப்பாய் இராணுவ முகாமுக்கு முன்னாலே விசேடமாக தனியார் காணியை பெற்று அதனையெல்லாம் சீர்திருத்தி எப்படி இந்த மாவீரர் துயிலம் கோப்பாயிலே அமைந்திருந்ததோ அதற்கு நிகராக இந்த மாவீரர் துயிலம் இல்லம் போல இன்று கட்டியமைக்கப்பட்டு இன்று அந்த நிகழ்வுகளை முன்னெடுத்து கொண்டிருக்கின்றார்கள் நினைவேந்தல் ஏற்பாட்டுக் குழுவினர்.
குறிப்பாக இன்றைய நாளில் நீங்கள் இதில் செய்திருக்கக்கூடிய விஷயம் என்ன?
இன்றைய நாளிலே களமாடிய வீரச்சாவை அடைந்த அத்தனை மாவீரர்களுக்கான ஒரு நிகழ்வு இன்று சிறப்பாக இடம்பெற இருக்கின்றது. அவர்களுடைய திருவுருவப்படங்கள் அனைத்தும் வைக்கப்பட்டிருக்கின்ற அந்த வேளையிலே படங்கள் கிடைக்காத விடத்து அந்த காந்தல் மலர்கள் கொண்ட அந்த படங்களை வைத்து இன்று அஞ்சலி செலுத்துகின்ற ஒரு நிகழ்வு இன்னும் சொற்ப நேரத்திலே ஆரம்பமாக இருக்கின்றது. ஒரு வரலாற்று கடமையை என்று கட்டங்கட்டமாக மக்கள் செய்து கொண்டிருக்கின்ற ஒரு நிகழ்வு ஒரு சிறப்பாக அமைய இருக்கின்றது.
அப்படியாக இன்றைய நாளில் இங்கே இடம்பெறக்கூடிய அந்த புதிய விஷயம், ஒரு சிறப்பான செயல். என்ன விஷயம் என்றால், இந்த கோப்பாய் மாவீரர் துயிலும் இல்லத்தில் விதைக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த மாவீரர்களுக்கான நினைவிடமாக, அந்த மாவீரர்களுடைய பெயர்கள் அடங்கிய இடமாக, அவர்களுடைய புகைப்படங்கள் அடங்கிய இடமாக ஒரு நினைவாலயம். அந்த மாவீரர் துயிலும் இல்லம் போலவே இங்கேயும் ஒரு மாவீரர் துயிலும் இல்லம் புதிதாக அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு செயற்பாடு தான் இன்றைய நாள் இங்கே புதிதாக அங்குரார்ப்பணம் செய்யப்பட்டு மக்களுடைய அஞ்சலிக்காக இந்த இடத்துல வைக்கப்பட்டிருக்கு.
தொடர்ந்து கோப்பாய் மாவீரர்
படங்கள் கிடைக்க கிடைத்திருக்கக்கூடியவர்களுடைய படங்கள் வைக்கப்பட்டிருக்குது. அப்படி கிடைக்காதவர்களுடைய கிடைக்காதவர்களுடைய பெயர்கள், அவர்கள் மாவீரர்களாகிய ஆகிய அந்த அவர்களுடைய திகதிகள், ஆண்டுகள் எல்லாமே அந்த இடத்துல பதிவு செய்யப்பட்டிருக்குது.
அமைக்கப்பட்டுள்ள நினைவாலயத்தின் அங்குரார்ப்பண நிகழ்வு தற்பொழுது ஆரம்பமாகிறது. அந்த வகையிலே தாயக பற்றாளர்கள் அனைவரும் முதலில் இந்த நினைவாலயத்திற்கு முன்பாக ஒன்று கூடி
அப்படியாக இங்கே நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இதுதான் அதற்கான ஒரு தனிப்பட்ட இடமாக இருக்குது. கோப்பாய் மாவீரர் துயிலும் இல்லத்தில் வந்து யார் யார் புதைக்கப்பட்டார்களோ, யார் யார் அங்கே அவர்களுக்குரிய நினைவிடங்கள் இருந்ததோ அவர்கள் அனைவருக்குமான அனைவருடைய பெயர்களும் இந்த இடத்துல பொறிக்கப்பட்டிருப்பதாக சொல்லியிருக்கிறார்கள்.
தாயக விடுதலைக்காக தங்களை ஆகுதியாக்கி கோப்பாய் துயிலுமில்லத்தில் செங்குத்தமாக பிரேதமாக உறங்கிக் கொண்டிருக்கின்ற மாவீர செல்வங்களை கண்டுகொள்ளுமாறு
பிரதானமாக நடுவிலே பார்த்தீங்கன்னா ஒரு கல்லறை மாதிரியான ஒரு அமைப்பு. இந்த இடத்தில் அஞ்சலி செலுத்துவதற்கான ஏற்பாடுகள் எல்லாமே செய்து வைத்திருக்கிறார்கள். மாவீரர் ஒருவருடைய பெற்றாரினால் அந்த இடத்திலே வந்து சுடர் ஏற்றப்பட்டிருக்கக்கூடிய ஏற்றப்படக்கூடிய அந்த காட்சிகளை பார்க்குறீங்க. அதனை தொடர்ந்து இங்கே அவர்களுக்கான மலர் மாலைகள், மலர்கள் தூவப்பட்டு அஞ்சலி செலுத்தப்பட்டிருக்கக்கூடிய அந்த காட்சியை நீங்கள் பார்க்கலாம்.
தொடர்ந்து மாவீர செல்வங்களை நினைவு கூர்ந்து அகவணக்கம் இடம்பெறும்.
பல இடங்களில் வந்து மாவீரர் துயிலும் இல்லங்கள் வந்து இப்பவும் அதற்குள்ளே போகிறதுக்குரிய அனுமதி இருக்குது. அங்கே மக்கள் சென்று அஞ்சலிகளை செலுத்துவதற்கு அனுமதி இருந்தாலும் கோப்பாய் மாவீரர் துயிலும் இல்லத்தை பொறுத்தவரையில் அங்கே இராணுவம் நிலை கொண்டிருப்பதால் அந்த இடத்துக்குள்ளே போகிறதுக்குரிய அனுமதி எப்பொழுதுமே வழங்கப்பட்டதில்லை. அப்படியாகத்தான் அங்கே விதைக்கப்பட்டிருக்கக்கூடியவர்களுடைய பெயர்கள் முன்னர் நான் சொன்னது போல இங்கே நீங்கள் பார்க்கலாம். படங்கள் இருக்கக்கூடியவர்களுடைய படங்கள் போடப்பட்டிருக்குது. அப்படி படங்கள் இல்லாதவர்களுக்கு பதிலாக அவர்களுடைய பெயர்கள், அவர்கள் இந்த விண் உலகத்தை விட்டு மறைந்த நாள் அதோட அந்த இடத்துல பதியப்பட்டிருக்குது முழுவதுமாக விவரமாக. அதே சமயம் அங்கே நீங்கள் பார்க்கலாம், அவர்களுடைய படங்களுக்கு பதிலாக வந்து காந்தல் பூ, கார்த்திகை பூவினுடைய அந்த படம் அங்கே பொறிக்கப்பட்டிருக்கு. அப்படியாக அனைவரினுடைய பெயர்களும் அடங்கியதான ஒரு நினைவாலயமாக, ஒரு துயிலும் இல்லமாக இதை வந்து இன்றைய நாளில் அமைத்து மக்களுடைய அஞ்சலிக்காக அங்குரார்ப்பணம் செய்து வைத்திருக்கிறார்கள்.